அனைவருக்கும் வணக்கம். குரூப் டூ ஏ தேர்வு முடிவு மீண்டும் ஊழல், TNPSC தில்லுமுள்ளு. அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்முடைய சிவாஜி கணேசனும் நம்முடைய நாகேஷ் அவர்களும் நடித்த திருவிளையாடல் படத்தில் வந்து பிரிக்க முடியாதது அப்படின்னு கேட்பார், அதுக்கு தமிழும் சுவையும் அப்படின்னு அவர் சொல்வார். ஸோ அந்த மாதிரி இந்த TNPSC-யும் ஊழலும் பிரிக்க முடியாத ஒன்று. இது வந்து இவங்கள் இவர்களுடைய வரலாறுலாம் பார்த்திங்கன்னா அப்படி தான். இரண்டாயிரத்தி ஒன்றில் வந்து ஒரு குரூப் ஒன் தேர்வு மெயின் எக்ஸாமினேஷன் இரண்டாயிரத்தி நாலில் ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணுறாங்க, ஆறில் ஜாயின் பண்ணுறாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தி மூணு பேர் வந்து ஊழல் செய்து மத குறியீடை எழுதி விடைத்தாள்களில் அந்த கேஸ் வந்து பதினாறு வருஷமாக நடந்துச்சு. ம சென்னை ஹைகோர்ட் அவங்கள வேலையை விட்டு தூக்குங்கன்னு சொல்லியாச்சு, உச்சநீதிமன்றமும் வேலையை விட்டு தூக்குங்கன்னு சொல்லியாச்சு, சிங்கிள் பெஞ்ச் டிவிஷன் பெஞ்ச். அப்புறம் கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அந்த சமயங்களில் வந்து கருணை அடிப்படையில் இவர்கள் பணியில் தொடரலாம். எப்படி கருணை அடிப்படையில் ஐஏஎஸ் ஆஃபீஸராக ஐபிஎஸ் ஆஃபீஸராக பணியில் தொடரலாம், இதுதான் ஜட்ஜ்மெண்ட். ஸோ அப்போ எதுக்காக இதெல்லாம் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கறதுனால அடுத்தடுத்து வரக்கூடிய தேர்வுகளில் வந்து நம்ம ஊழல் பண்ணலாம், எப்படினாலும் நம்ம கடைசி கருணை அடிப்படையில் பணியில் நம்ம தொடர வச்சுருவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து எல்லாருக்குமே இருக்குது. ஓகே, இத்தனை வருஷம் பதினாறு வருஷம் வேலை பார்த்துட்டாங்க, திடீர்னு போக சொன்னால் அவங்க எங்கே போவாங்க? கரெக்டு தான், வாதங்கள் கரெக்டு தான். அப்போ கருணை அடிப்படையில் பணியில் தொடரலாம், ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக கொண்டு போய் வைங்க அவங்கள. ஏன் ஒரு பதினாறு வருஷம் வேலை பார்த்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு டீ ப்ரமோஷன் பண்ணி ஒரு ஆரையாக வைங்க. அந்த மாதிரி பனிஷ்மெண்ட் கொடுத்துருந்தா அதுக்கப்புறம் யாரும் தப்பு பண்ணியிருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் வந்து ஒரு குரூப் ஒன்றில் நூற்றி எழுபத்தி ரெண்டு போஸ்ட், அது ஒரு மிகப்பெரிய ஒரு வழக்காக இருந்தது. அப்புறம் டென்டிஸ்ட் ஒரு எக்ஸாம் TNPSC யில் ரெண்டாயிரத்தி ஒன்பது, அது ஒரு பெரிய வழக்காக இருந்தது. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு தெரு தெருவாக தமிழ்நாடு ஃபுல்லாக கொஸ்டின் பேப்பர் அவுட் ஆச்சு, குரூப் டூ கொஸ்டின் பேப்பர், அந்த வழக்கு இன்னும் முடியவில்லை. இரண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஒன் மெகா ஊழல், அந்த ஒரு வழக்கு அது இன்னும் முடியலை. ரெண்டாயிரத்தி பதினேழு விஏஓ தேர்வு ஊழல், ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் ஏ தேர்வு ஊழல், எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு இதுவாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ராமேஸ்வரத்தில் ஆன்சர் சீட்டை சே சேஸ் பண்ணாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு லாஸ்ட் ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி குரூப் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் சீட்டை மாற்றி மாற்றி கொடுத்து ஒரு தெரியாதனமாக நடந்துருச்சு. அதில் வந்து ஒன்றே கால் வருஷம் அந்த ஆன்சர் சீட்டை எவலேஷன் பண்ணி ஜீரோ மதிப்பெண் போட்டு நிறைய பேர் வெளியே அனுப்புனாங்க. ஸோ இப்படி ஒரு கடந்த இருபத்தைந்து வருடங்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஊழல் இல்லாமல் TNPSC இல்லை. இவங்க வெளிப்படைத்தன்மை, எது வெளிப்படைத்தன்மை சொல்லி தெரியலை. இன்றைக்கி குரூப் ஒன் எக்ஸாம் முடிஞ்சிருச்சு, குரூப் டூ எக்ஸாம் முடிஞ்சிருச்சு, எல்லாருடைய ஆன்சர் சீட்டி ஓப்பன் ரிலீஸ் பண்ணுங்க. ஏன் உங்களால் ரிலீஸ் பண்ண முடியலை? அதுதான் நம்ம கேட்குறோம். ஸோ இது ஒரு பக்கம் நம்ம நிறைய முறை கேட்டிருந்தாலும் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா டூ ஏ உடைய எக்ஸாமுடைய தேர்வு முடிவு எப்போ வந்துச்சு? பிப்ரவரி எட்டாம் தேதி நடைபெற்ற குரூப் டூ ஏ உடைய தேர்வு முடிவுகள் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி வந்துச்சு. அப்புறம் பிப்ரவரி இருபத்தி ஆறு அந்த குரூப் டூ தேர்வு முடிவுகள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்துச்சு. ஸோ அதை நம்ம வந்து பார்க்குறோம். ஒரு மாணவர், நீங்கள் அதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காமன் ஆடியன்ஸ் இருக்கிறாங்க நம்மளுடைய சேனலுக்கு, அவங்களுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா இதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
Main written examination, okay, group two ஏவுக்கு main examination பிப்ரவரி எட்டாம் தேதி நடக்குது. அதுக்கு common Tamil eligibility test paper one, ரெண்டு பேப்பர். ஃபஸ்ட்டு வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி பேப்பர், அது வந்து டிஸ்கிரிப்டிவ் டைப், விரிவான விடையளி, அது வந்து பேப்பர் ஒன். பேப்பர் டூ வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டூ ஏவை பொறுத்தளவு பேப்பர் டூ என்பது என்னன்னா அப்ஜெக்டிவ் டைப், அதாவது கொள்குறி வகை. ஓகேங்களா? இது வந்து பிப்ரவரி எட்டாம் தேதி ரெண்டு நடந்திருக்கு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டூ தேர்வுக்கான மெயின் எக்ஸாமினேஷன், இதுக்கு மட்டும் சொல்றது டூ ஏ. அப்புறம் குரூப் டூ தேர்வுக்கான மெயின் எக்ஸாமினேஷன் பிப்ரவரி இருபத்தி மூணு. ஸோ இதில் இவங்க என்ன சொல்லிருக்காங்க நோட்டிஃபிகேஷனில், common eligibility test paper one அப்படிங்கிறது for main examination of group two and group two A services. அதாவது குரூப் டூ ஏ அப்படிங்கிறது அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின், அதுக்குண்டான common eligibility test Tamil eligibility test அப்படிங்கிறது அதே அதே டெஸ்ட் தான் குரூப் டூவுக்கு இருபத்தி மூணாம் தேதி நடக்கக்கூடிய அந்த மெயின் எக்ஸாமினேஷனுக்கும். So two and two A இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெற்ற டூ மெயின் தேர்வுக்கும் எட்டாம் தேதி நடைபெற்ற டூ ஏ மெயின் தேர்வுக்கும் தமிழ் தகுதி தேர்வு என்பது காமன். இதுதான் இதில் சொல்கிறாங்க. இப்போ டூ ஏ எக்ஸாம் பிப்ரவரி எட்டாம் தேதி நடக்குது, அதுக்கு தனியாக ஒரு தமிழ் தகுதி தேர்வும். டூ மெயின் எக்ஸாம் பிப்ரவரி இருபத்தி மூணு நடக்குது, அதுக்கு தனியாக ஒரு தமிழ் தகுதி தேர்வும் கிடையாது. ஒரே காமன் தமிழ் தகுதி தேர்வு, காமன் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். அது வந்து ஒரு விரிவான விடையளி, டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் அது இருக்கும். எக்ஸாம் எழுதுற எல்லாருக்குமே தெரியும். ஸோ எதுக்காக இது ஒரு விளக்கமாக சொல்கிறேன் அப்படின்னா, மிகப்பெரிய ஒரு ஊழலை பண்ணியிருக்கிறாங்க, அதுக்காக தான். அதில் வந்து ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா வந்து எக்ஸாம் எழுதியிருந்தார். அவர் வந்து ஒரு ஆதி திராவிடர் வகுப்பை சேர்ந்தவர். ரொம்ப நல்லா வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து எக்ஸாம் எழுதியிருந்தார். ஆதி திராவிடர் வகுப்பை சேர்ந்தவர். ஒரு நூற்றி ஐம்பத்தாறு கேள்வி வரைக்கும் கரெக்டாக போட்டிருந்தார். General English student, group two A எக்ஸாமில் நூற்றி ஐம்பத்தாறுக்கு மூணு வருஷம் படித்து எழுதியிருக்கிறார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் படித்து எழுதியிருக்கிறாரு. அவருக்கு ரிசல்ட் பார்க்கும் பொழுது நூற்றி ஐம்பத்தாறு கேள்வி ரைட்டாக எழுதினவர் மூணு வருஷம் ப்ரிப்பேர் பண்ணி எழுதியிருக்கிறாரு. ரிசல்ட் பார்க்கும் பொழுது deemed not fit for valuation அப்படின்னு வந்துருச்சு. எழுதியிருக்காரு, I have appeared for group two exam and performed well. Yesterday once results were declared, when I searched for my result, it showed that deemed not fit for valuation அப்படின்னு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி TNPSC மெயில் பண்றார். மெயில் பண்றார். I work very hard for this examination for the past three years. ரொம்ப கடினமாக நான் உழைத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து என்ன பண்ணியிருக்கிறாரு, மெயில் அனுப்பியிருக்கிறார். TNPSC க்கு வந்து அவர் வந்து மெயில் அனுப்பியிருக்கிறாரு, ரொம்ப கடினமாக உழைத்தேன், என்ன ரீசன் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. டிஎன்பிஎஸ்சி அவருக்கு ரிப்ளை பண்ணியிருக்கிறாங்க. என்ன பண்ணியிருக்கிறாங்க, the candidate is informed to refer the para seventeen F of instructions to applicants regarding the penalty for violation of commission's instructions in the descriptive type examination. அதாவது descriptive type examinationல நீங்க கமிஷனுடைய இன்ஸ்ட்ரக்ஷனை வயலேட் பண்ணிட்டீங்க, விரிவான விடையளி அப்படிங்கிற தேர்வில் கமிஷனுடைய இன்ஸ்ட்ரக்ஷனை நீங்கள் வயலேட் பண்ணிட்டீங்க. அதனால உங்களை வந்து நாங்கள் என்ன பண்ணிட்டோம், உங்களுடைய அந்த குரூப் டூ ஏ தேர்வுக்கு உண்டான ஸ்கோரிங் பேப்பர் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த அப்ஜெக்டிவ் டைப் பேப்பரை நாங்கள் வேல்யூஷன் பண்ணலை. என்ன சொல்ல வராங்க, டெஸ்கிரிப்டிவ் டைப் அப்படிங்கிறது விரிவான விடையளி என்பது இங்கே என்ன எதை மீன் பண்ணுறாங்க அப்படின்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை மீன் பண்ணுறாங்க. தமிழ் தகுதி தேர்வு நூற்றுக்கு நாற்பது பர்சன்டேஜ் மார்க் எடுக்கணும். அதில் வந்து நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்க. அந்த விரிவான விடையளி தமிழ் தகுதி தேர்வு என்பது நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு விடை புத்தகம் இருக்கும், அதில் நம்ம எழுதணும் தமிழ் தகுதி தேர்வு. அதில் நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்க. அதில் தப்பு பண்ணதுனால நாங்கள் என்ன பண்ணிட்டோம், உங்களுடைய டூ ஏவுக்கு உண்டான ஸ்கோரிங் பேப்பர் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த அப்ஜெக்டிவ் டைப் ஓஎம்ஆரை நாங்கள் திருத்தலை. நார்மலாக இதுதான் மீனிங். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆன்சர் சீட்டை மாற்றி மாற்றி கொடுத்தாங்க. இதுக்கு முன்னாடி குரூப் டூ ஏ எக்ஸாமில் அது தமிழ் தகுதி தேர்வு ஃபஸ்ட் பேப்பரில் காலையில் மாற்றி மாற்றி கொடுத்தாங்க. அது பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு. அப்புறம் TNPSC என்ன விளக்கம் கொடுத்தது, தமிழ் தகுதி தேர்வு தான், இது ஒன்றும் பெரிய இஷ்யூஸ் இல்லை, எல்லாருமே தமிழில் பாஸ் பண்ணிடுவாங்க தொண்ணூத்தெட்டு சதவீதத்துக்கு மேலே அப்படிங்கிற மாதிரி ஒரு விளக்கம் கொடுத்தாங்க. தொண்ணூத்தெட்டு சதவீதத்துக்கு மேலே தமிழில் பாஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி TNPSC அதுக்கடுத்து குரூப் டூ ஏல இப்படி விளக்கத்தை கொடுத்துருக்காங்க. டிஸ்கிரிப்டிவ் பேப்பரில் நீங்கள் வந்து வயலேட் பண்ணிட்டீங்க. சரி, ஓகே. செவன்டீன் எஃப் அப்படிங்கிறது என்னங்கிறது பார்ப்போம். செவன்டீன் எஃப் பார்த்தோம் அப்படின்னா கீழ்காணும் விதிமுறைகள் மீறலுக்காக விண்ணப்பதாரரின் விடை புத்தகம் செல்லாத ஆக்கப்படும், மதிப்பெண் குறைக்கப்படும். விடை புத்தகம் ஆன்சர் சீட், தமிழ் தகுதி தேர்வு, தமிழ் எலிஜிபிலிட்டி டிஸ்கிரிப்டிவ் பேப்பர். எதனால அவர் வந்து கருப்பு நிற பேனாவை யூஸ் பண்ணணும், அது தவிர மற்ற பேனாவை யூஸ் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே வகையான க பிளாக் இங்க் யூஸ் பண்ணணும். ஓகே, அவர் பிளாக் இங்க் தான் யூஸ் பண்ணியிருக்கிறார், வேறு இங்கெல்லாம் அவர் யூஸ் பண்ணலை, அதை அவரே சொல்கிறாரு. முதல் பக்கத்தில் கையொப்பமிடுதல், விடை எழுதுதல், படம் வரைதல், அடிக்கோடிடுதல் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த கருப்பு மை பேனா அப்படிங்கிற யூஸ் பண்ண. சரி, ஓகே, கருப்பு மை பேனா யூஸ் பண்ணிட்டார். விண்ணப்பதாரர் தேர்வு எழுதும் பொழுது ஒயிட்னர், ஸ்கெட்சு, பென்னு, பென்சில், வண்ண பென்சில் அதெல்லாம் வந்து உபயோகப்படுத்த இப்போல்லாம் நீங்கள் பண்ணீங்கன்னா நாங்கள் ரிஜெக்ட் பண்ணிடுவோம். அவர் அதெல்லாம் பண்ணலை. ஓகே. விடை புத்தகத்தில் பதிவு எண் எழுதுவதற்கான கொடுக்கப்பட்டுள்ள இடத்தில் பதிவெண் எழுதப்படாமல் விடுபட்டிருந்தாலும், ரிஜிஸ்டர் நம்பர் எழுதாமல் நீங்கள் விட்டிருந்தாலோ நாங்கள் அதெல்லாம் பண்ணுவோம். அவர் வந்து ரிஜிஸ்டர் நம்பர் எழுதியிருக்கிறார். ஸோ அடுத்து வினா தொகுப்பு விடை புத்தகத்தில் குறிப்பாக அறிவுறுத்தப்பட்ட இடங்களில் தவிர பெயர் மற்றும் விவரங்களை மற்ற இடங்களில் மத குறியீடு, ரிலீஜியஸ் சிம்பிள்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறாங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்று மெயின் எக்ஸாமினேஷன் இந்த பிரச்சனை வந்துச்சு, ரிலீஜியஸ் சிம்பிள் இடக்கூடாது. ஓகே, அதெல்லாம் அவர் செய்யவே இல்லை, இதெல்லாம் ஃபாலோ பண்ணியிருக்கிறார். விடை புத்தகத்தில் தேர்வாளரின் பரிவை தூண்டும் வகையில் எழுதக்கூடாது. இந்த எக்ஸாமினேஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அட்டென்ஷனை கிரியேட் பண்ணுற மாதிரி இதை எழுதக்கூடாது, அவர் அப்பெல்லாம் செய்யலை. அப்புறம் தொடர்பில்லாத சம்மந்தம் இல்லாத கருத்துக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எழுதக்கூடாது. அது எல்லாமே இது எல்லாமே ஃபாலோ பண்ணியிருக்கிறார். ஸோ இவருடைய பேப்பரை வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்வேலிட் பண்ணுறதுக்கு எந்த விதமான முகாந்திரமும் இல்லை. தமிழ் தகுதி தேர்வில் அவரை வந்து நீங்கள் இன்வேலிட் பண்ணுறீங்க, குரூப் டூ ஏ எக்ஸாமுக்கு உண்டான அந்த எக்ஸாமினேஷனில் இன்வேலிட் பண்ணுறீங்க, அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிஜெக்ட் பண்ணி அவரை அனுப்பிடுறீங்க அப்படிங்கிறதுக்கு எந்த விதமான முகாந்திரமும் இல்லை.
ஸோ மெயில் அனுப்பி கேட்டிருக்காங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்க? டிஸ்கிரிப்டிவ் பேப்பரை நீங்கள் வயலேட் பண்ணிட்டீங்க, விரிவான விடையளி புத்தகத்தில் நீங்கள் வயலேட் பண்ணிட்டீங்க. விரிவான விடையளி புத்தகம் என்பது என்னது? தமிழ் தகுதி தேர்வு. அந்த தமிழ் தகுதி தேர்வு குரூப் டூ ஏ தேர்வுக்கும் பொதுவானது, இதுக்கப்புறம் பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் நடந்த குரூப் டூ தேர்வுக்கும் பொதுவானது, எல்லாருக்குமே தெரியும். இங்கே தான் ஒரு மிகப்பெரிய ஒரு சஸ்பென்ஸ். மண்டையில் இருக்கிற கொண்டையை டிஎன்பிஎஸ்சி மறந்துட்டாங்க, எவிடன்ஸை கொடுத்துட்டு போயிட்டாங்க. குரூப் டூ எக்ஸாமினேஷனுக்கு அவருக்கு ரிசல்ட் வந்திருக்குது. குரூப் டூ எக்ஸாமினேஷனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய பொது நலன் கருதி அவருடைய ரிஜிஸ்டர் நம்பரை நான் இங்கே டிஸ்பிளே பண்ணலை. Paper one common Tamil eligibility test எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கிறார்? அறுபத்தொம்போது புள்ளி அஞ்சு மார்க் வாங்கியிருக்கிறார். அது எப்படி திமிங்கலம் குரூப் டூ ஏ எக்ஸாமினேஷனில் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் ஃபெயிலு அப்படின்னா குரூப் டூ எக்ஸாம்லேயும் ஃபெயில் தானே ஆகணும். அப்போ குரூப் டூ எக்ஸாம் நீங்களுடைய ஆன்சர் ஷீட்டு பேப்பர் டூவுக்கு உண்டான ஸ்கோரிங் பேப்பருக்கு உண்டான ஆன்சர் ஷீட்டை நீங்கள் திருத்திருக்க கூடாது. எப்படி திருத்துறீங்க நீங்கள்? குரூப் டூ ஏல அவர் நீங்கள் ரிஜெக்ட் பண்ணுறீங்க, deemed not fit for valuation அப்படின்னா குரூப் டூவுக்கும் deemed not fit for valuation தான். அங்கே மட்டும் அது எப்படி மாறுச்சு? ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தகுதியில் அறுபத்தொம்போது புள்ளி அஞ்சு மார்க் எடுத்துக்கிறார், அறுபத்தொம்போது புள்ளி அஞ்சு மார்க் எடுத்திருக்கிறாரு. அப்படி இருக்கும் பொழுது குரூப் டூ ஏல எப்படி நீங்கள் அவரை நீங்கள் வந்து deemed not fit for valuation சொல்லி சொல்கிறீங்க? அதான் நம்ம கேள்வி. அண்ட் பேப்பர் டூவில் இவர் ஒரு நல்ல மார்க் எடுத்திருந்தார், நம்ம அதை டிஸ்பிளே பண்ண விரும்பலை. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஷெட்யூல் காஸ்ட் கேண்டிடேட், ஒரு male candidate, overall rank communal rank எல்லாமே இருக்குது. இருந்தாலும் நம்ம டிஸ்பிளே பண்ண விரும்பலை, ஏன்னா அவருடைய ஒரு ஒரு அடையாளம் அப்படிங்கிறதுனால. ஸோ இப்போ நாங்கள் என்ன கேட்குறோம், ஒரு டூ ஏ எக்ஸாமினேஷனுக்கும் டூ எக்ஸாமினேஷனுக்கும் எலிஜிபிலிட்டி பேப்பர் டிஸ்கிரிப்டிவ் பேப்பர் என்பது ஒன்று தான். அதுதான் நீங்களே சொல்லிட்டீங்க, இது நாங்கள் சொல்லலை, டிஎன்பிஎஸ்சியே சொல்லியாச்சு. அதாவது என்ன சொல்லிருச்சு? காமன் அப்படின்னு சொல்லியாச்சு. டிஎன்பிஎஸ்சியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் நீங்கள் கொடுத்துருக்கிறீங்க common Tamil eligibility test paper one for main examination group two and two A. டூவுக்கும் சரி டூ ஏவுக்கும் சரி தமிழ் எலிஜிபிலிட்டி பேப்பர் விரிவான விடையளி அந்த விடை புத்தகம் பொதுவானது அப்படின்னு டிஎன்பிஎஸ்சியே சொல்லியாச்சு. அப்படி இருக்கும்போது டூ ஏல அவங்க பேப்பரை பேப்பர் டூவை திருத்தி அப்ஜெக்டிவ் டைப் பேப்பர் டூவை திருத்தி நீங்கள் ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணலை அப்படின்னா டூ எக்ஸாமினேஷன்லையும் நீங்கள் ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணியிருக்கக்கூடாது. ஸோ இங்கே தான் டிஎன்பிஎஸ்சி தவறு செய்திருக்கிறது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு உண்டான ஒரு மிகப்பெரிய ஒரு மன உளைச்சல். நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. அவர் எந்த கம்யூனிட்டியாக இருக்கட்டும், ஓசியாக இருக்கட்டும், பிசியாக இருக்கட்டும், எஸ்சியாக இருக்கட்டும், எஸ்டியாக இருக்கட்டும், இந்த எக்ஸாமினேஷன் போனால் செப்டம்பர் அக்டோபர் நீங்கள் கால் ஃபார் பண்ணுறீங்க, பிப்ரவரி மாதம் அதாவது ஒரு ப்ரிலிமினரி எழுதி எழுதுறீங்க, ப்ரிலிமினரி படிக்கிறாரு, உட்காந்து பாஸ் பண்ணுறாரு, மெயின் எக்ஸாம் எழுதுறாரு, நல்லா படிச்சிருக்கிறாருங்க, நூற்றி ஐம்பத்தாறு கொஸ்டின் போட்டிருக்கேங்கிறாரு. அவர் அவர் மெயிலே என்ன சொல்லியிருக்கிறாரு, for the past three years கஷ்டப்பட்டு படிச்சிருக்கிறேங்கிறாரு. கஷ்டப்பட்டு மூணு வருஷமாக உட்காந்து இரவும் பகலும் படித்து ஒரு ஷெட்யூல் காஸ்ட்டில் ஒரு ஃபர்ஸ்ட் ரேங்க் வரக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட், ஒரு நூற்றி நாற்பத்தஞ்சு நூற்றி நாற்பத்தேழு கேள்வி போட்டவங்க ஷெட்யூல் காஸ்ட்டில் கம்யூனல் ரேங்கில் அரௌண்ட் ஒரு எண்பதாவது ரேங்க் வராங்க. இவர் வந்து நூற்றி ஐம்பத்தாறு கேள்வி ரெடி எழுதியிருக்கிறேங்கிறார். ஜென்ரல் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட், இந்த ப்ரிப்பேர் பண்ண எல்லாருக்குமே தெரியும், ஜென்ரல் இங்கிலீஷ் வந்து ஈஸியாக கேட்டிருக்கிறாங்க, கண்டிப்பாக அவர் எழுதியிருப்பார். நூற்றி ஐம்பத்தாறு கேள்விகளை சரியாக எழுதி நல்ல ரேங்க் வரும், சப் ரிஜிஸ்டர் அசிஸ்டன்ட் ஆயிடலாம் அப்படின்னு நினச்சி உண்மையாக உழைத்து நேர்மையாக படித்து இருந்த ஒருத்தருக்கு TNPSC கொடுத்த பரிசு இதுதான். இப்போ ரிசல்ட் நாங்கள் சீக்கிரம் பப்ளிஷ் பண்ணுறோம், ஐம்பது நாளில் பண்ணுறோம், முப்பத்தி நாலில் பண்ணுறோம், நாங்கள் வெளிப்படைத்தன்மை உலகத்தில் எங்களை மாதிரி யாரும் கிடையாது, அவ்வளோ விஷயம் செய்கிறீங்க. இது வேறு ஏன் நீங்கள் ரிஜெக்ட் பண்ணீங்க? டூ ஏ எக்ஸாமில் நீங்கள் ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னா டூலேயும் நீங்கள் பண்ணியிருக்கணும். அப்போ இங்கே எங்கே தப்பு நடந்திருக்குது? டிஸ்கிரிப்டிவ் பேப்பரில் இவர் வந்து தப்பு பண்ணியிருக்கிறாரு அப்படின்னா அந்த டிஸ்கிரிப்டிவ் பேப்பருங்கிறது என்னது? விரிவான விடையளிங்கிறது என்னது? அது வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி பேப்பர், அது எல்லாருக்குமே தெரியும். Tamil eligibility paper common for பிப்ரவரி எட்டாம் தேதி நடந்த group two A exam and பிப்ரவரி இருபத்தி மூணாம் நடந்த குரூப் டூ எக்ஸாம். அப்படி இருக்கும் பொழுது ஒரு எக்ஸாமில் அவரை நீங்கள் ரிஜெக்ட் பண்ணுறீங்கன்னா இன்னொரு எக்ஸாம் ரிஜெக்ட் பண்ணியிருக்கணும். அப்போ அந்த இன்னொரு எக்ஸாம் ரிஜெக்ட் பண்ணாமல் நீங்கள் ஒரு ரேங்க் கொடுத்துருக்கீங்க, ஃபர்ஸ்ட் எழுதிய எக்ஸாம் ரிஜெக்ட் பண்ணியிருக்கீங்க, ஏன் ரிஜெக்ட் பண்ணீங்க? அவருடைய ஷெட்யூல் கேஸ்ட்டில் அவருடைய ரேங்க் ஒரு ஸ்டேட் ஃபர்ஸ்ட் ரேங்க் வரக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட்டு, அந்த ரேங்க் நீங்கள் யாருக்கு கொடுத்துருக்கிறீங்க? அதான் எங்களுடைய கேள்வி. ஒவ்வொரு முறையும் TNPSC இப்படி ஊழல் நடக்கும் பொழுது எதுக்குமே செவிசாய்க்காமல் நாங்கள் வந்து என்ன வேணாலும் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி TNPSC இருக்கிறது. இப்போ ஒரு கோர்ட்டுக்கு போகிறாரு. இதே மாதிரி தான் ஒரு assistant conservator forest A C F exam எழுதின ஒருத்தர் ஃபர்ஸ்ட் வேல்யூஷன் இரநூறு, செகண்ட் வேல்யூஷன் நூற்றம்பது, ஆவரேஜ் நூற்றி எழுபத்தஞ்சுக்கு பதிலாக அந்த ஆவரேஜுங்கிற ஒன்று கூட தெரியாமல் நூற்றி நாற்பது போட்டு அவர் வெளியே அனுப்புறீங்க. அவர் இப்போ கோர்ட் எத்தனை பேர் இப்படி கோர்ட்டுக்கு போவாங்க? கோர்ட்டுக்கு போய் எத்தனை பேர் வந்து பணம் செலவு பண்ணுவாங்க? எத்தனை பேர் அப்படி பணக்காரங்களா இருக்கிறாங்க? தயவு செய்து TNPSC புரிஞ்சுக்கோங்க, மாணவ மாணவிகள் புரிஞ்சுக்கோங்க. உங்கள் ஆன்சர் சீட்டை கேட்டு வாங்குங்க. You have the rights to get answer sheets. உங்களுக்கு வந்து உரிமை இருக்குது. இப்போ தான் பப்ளிஷ் பண்ணியாச்சு ரிசல்ட், எல்லாருடைய ஆன்சர் சீட்டையும் கொடுங்க. ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? வெளிப்படைத்தன்மை அங்கே தான் இருக்குது. சும்மா நான் வெளிப்படைத்தன்மை வெளிப்படைத்தன்மை ஐம்பது நாளில் நான் ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணிட்டேன், நூறு நாளில் பண்ணிட்டேன், இது வெளிப்படைத்தன்மை கிடையாது. TNPSC அனைவருடைய ஆன்சர் சீட் ரிலீஸ் பண்ணுங்க. அது ஓஎம்ஆராக இருக்கட்டும், இல்லைனா டிஸ்கிரிப்டிவ் பேப்பராக இருக்கட்டும், எல்லாருடைய ஆன்சர் சீட் ரிலீஸ் பண்ணுங்க. ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க? நீங்கள் பாட்டு எக்ஸாம் நடத்துறீங்க, நீங்கள் பாட்டு ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணுறீங்க, அவ்வளோதான், முடிச்சுட்டு போய் நான் அடுத்த எக்ஸாம் கால் பண்ணுறேன். அடுத்து இது வந்து பார்த்தீங்கன்னா நியாயம் கிடையாது, நீதி கிடையாது, நேர்மை கிடையாது. தயவு செய்து TNPSC புரிஞ்சுக்கோங்க. இந்த பாதிக்கப்பட்ட மாணவருக்கு ஒரு வேலை கொடுக்க வேண்டிய பொறுப்பு TNPSC க்கு இருக்குது. அவர் கோர்ட்டுக்கு போறாரு, கேஸ் போடுறாரு, அதெல்லாம் ஓகே. இப்போ எதுக்காக இந்த வீடியோ நம்ம இது பண்ணுறோம்? ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணும். இவ்வளவு தவறுகள் நடக்குது, நம்ம வந்து நேர்மையாக படித்து எழுதுறோம். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு தான் படிக்கிறாங்க, யாரும் சும்மாலாம் படிக்கல. அவர் சொல்றாரு, for the past three years நான் கஷ்டப்பட்டு படிக்கிறேன். அந்த வார்த்தைகள் வலிகள் என்ன தெரியுமா TNPSC க்கு? எக்ஸாம் எடுத்து ரிசல்ட் போடுற ஐம்பது நாள் ரிசல்ட் போடுறது பெரிய பெருமை இல்லை மிஸ்டர். ஐம்பது நாள் ரிசல்ட் போடுறது பெருமையே கிடையாது. ஒழுங்கான ரிசல்ட் போடணும். எப்படி நீங்கள் அந்த பையனை ரிஜெக்ட் பண்ணுவீங்க? அவர் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு படிச்சு எழுதியிருக்கிறார். ஒழுங்கான ரிசல்ட் நீங்கள் போடல அப்படின்னா அவருடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாயிரும். அடுத்து ஒரு குரூப் டி எக்ஸாம் எழுதுறாரு, அந்த ஏதோ ஒரு காரணத்தை அதுவும் போயிடுச்சுன்னா மொத்த மொத்தமாக பத்து வருஷம் போயிடும். அவருடைய உழைப்பு இருபத்தஞ்சு வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அவருடைய முக்கியமான வாழ்க்கை வாழக்கூடிய அந்த வயதை வந்து கடந்துட்டாரு அப்படின்னா அவருக்கு ஒரு வேலை கிடைக்கல, எனக்கு யார் பொண்ணு கொடுப்பாங்க? நீங்கள் கொடுப்பீங்களா? தயவு செய்து இந்த மாதிரி தவறுகள் TNPSC பண்ணாதீங்க. இதை நீங்கள் முதல்ல திருத்திக் கொண்டு அவருக்கு வேலை கொடுப்பதற்கு உண்டான வழியை நீங்கள் பார்க்க வேண்டும். மற்ற மாணவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மார்க்கை நீங்கள் வாங்கி செக் பண்ணுங்கள். இது உங்களுடைய ரைட்ஸு. உங்களுக்கு மார்க் கம்மியாக இருக்குன்னு தயவு செய்து ஆர்டிஐ போட்டு கேளுங்க. TNPSC கொடுக்கணும். பிளைண்டாக வந்து பேப்பர் திருத்தி மார்க் போட்டு அப்புறம் வந்து deemed not fit for valuation. ஏன் வேல்யூஷன் நீங்கள் வந்து ஏன் வேல்யூஷன் பண்ணலை? அது என்ன காரணம்?
கண்ணை மூடிட்டு வந்து நாங்கள் வந்து எல்லாத்தையும் கேட்போம் தயவு செய்து நினைக்காதீங்க. மாணவ மாணவிகள் இதை வந்து உங்களை ஆன்சர் ஷீட் நீங்கள் வாங்கி பாருங்கள். ஏன்னா லாஸ்ட் குரூப் டூல இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்துச்சு, அதுக்கு இது வரைக்கும் டிஎன்பிஎஸ்சி தீர்வு கொடுக்கல. ஸோ எல்லாரும் அவங்களுடைய ஆன்சர் ஷீட்டை வாங்கி பாருங்கள், என்ன எழுதியிருக்கிறோம், என்ன தப்பு பண்ணியிருக்கோம், அடுத்து நம்ம எப்படி திருத்தலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம சொல்கிறோம். ஸோ இது வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோ. தயவு செய்து வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்காக நாம் குரல் கொடுப்போம். நன்றி.